நான் உங்கள் பரமக்குடியிலிருந்து. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடியில் நடைபெறுகின்ற ஆட்டுச் சந்தை. பரமக்குடி சந்தையை பொறுத்தளவில் புதன்கிழமை 3 மணி அளவில் மதியம் 3 மணிக்கெல்லாம் செம்பரி இறங்கிரும். வியாழக்கிழமை காலை ஒரு விடிய கற்களில் ஒரு 3 மணியில் வெள்ளாடு இறங்கும்.
இந்த ஆடு மட்டும்
இதை காலையில் விடிய கற்களில் இறங்கின ஆடு ஒரு இதுக்காண்டி முன்னாடி போட்டிருக்கேன்.
எவ்வளோ விலை சொன்னீங்க?
வியாழக்கிழமை காலையில் இறங்கின ஆடு.
ஆ,
இதுக்கப்புறம் ஃபுல்லாக வர்றது ஃபுல்லாக செம்பரி. செம்பரி பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் சந்தைக்கு போகிறது லேட்டாக தான் போகிறது.
எவ்வளோக்கு விலை சொன்னீங்க? எவ்வளோ விலை சொன்னீங்க?
நம்ம போகிறதுக்கு ஒரு 5 மணி 6 மணி ஆயிரும். முன்னாடி ஒரு 5 மணி 6 மணி சந்தை கூடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு சில நாட்களாகவே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 3 மணிக்கே இப்போ ஒரு 2 வாரமாக 3 மணிக்கே சந்தை கூடிடுது.
எவ்வளோ கிடா குட்டியா? ஒரு கிடா குட்டி.
4 மணிக்குன்னா சந்தையில் குட்டியெல்லாம் விற்று வெளியேறிடுது. அந்த மாதிரி ரொம்ப பேர் நம்ம இது சப்ஸ்கிரைபர் ரொம்ப பேர் பார்க்க ஃபாலோ பண்ணுறவங்கெல்லாம் கேட்குறாங்க, ஆனால் முன்னாடியே வந்து லைவ் போடுங்கண்ணே தெரிய மாட்டேன் சொல்லுது அப்படின்னு. நம்ம போகிறது கொஞ்சம் டைம் ஆகிறதுனால நம்மளால் போய் இது பண்ண முடியல. இந்த ஆடு பார்த்திங்கன்னா ஆடும் குட்டியும் பார்த்திங்கன்னா 35 ரூபா சொன்னாப்புல 31 ரூபாய்க்கு அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா 6 புள்ள ஆடு தான். ஒரு கிடா குட்டி ஒரு பொட்டை குட்டி, பார்த்தாவே நல்லா தெரியும். நல்ல தெளிவான ஆடு, கொடி ஆடு, நல்ல ஆடுங்க. செம்பரி வாங்குறவங்க கரெக்டாக வந்து ஒரு புதன்கிழமை 3 மணிக்கு நான் சந்தையில் நிற்கணும். மதியம் 3 மணியை போலலாம் சந்தையில் நின்றால் தான் செம்பரி குட்டி நல்ல தெளிவான குட்டி எடுக்க முடியும். முன்னாடி ஒரு 7 மணி 6 மணிக்குனா சந்தையில் குட்டி எடுக்கிறாப்புல இருந்துச்சு. இப்போ 7 மணி 6 மணிக்குனா சந்தையில் குட்டி எடுக்க முடியல, எல்லாம் விற்றுருது. வளர்ப்புக்கு வாங்குறவங்க 3 மணிக்கெல்லாம் நிற்கணும், நின்றா மட்டும்தான் குட்டி எடுக்க முடியும். இது ஃபுல்லாக வந்து அப்பா கொண்டு வந்த ஆடு செம்பரி. நம்ம போகிறதுக்கு முன்னாடியே ஒரு 20 குட்டி செம்பரி குட்டி கொண்டு வந்திருக்காரு.
கொடுத்துட்டுல
எல்லாத்தையும் விற்றுட்டாரு. 4, 4.5க்குனா விற்று போயிடுச்சு, ஏற்றி போயிடுச்சு அப்படின்னு சொன்னார் அப்பா கூட. இது ஆடு 12,000 ரூபாய்ன்னு ஆடு விற்றுருக்காரு.
கொடுத்துட்டுலாப்பா.
ஜோடி 12 6 ரூபாய்க்குறேன் ஒரு ஆடு ஒன்று 12,000 ரூபாய்க்கு விற்றுருக்காரு.
வட்டி எதுவும் இல்லையா? ஆ,
நல்ல ஆடு தான். ஆடை பொறுத்தளவில் ஃபுல்லாமே செம்பரி ஆடு, பார்த்தாவே தெரியும்.
யார்கிட்ட?
மயிலம்பாடி ஆடு தான் ஃபுல்லாக. இங்கே பரமக்குடி சந்தையை பொறுத்தவரை செம்பரி வந்து கரெக்டாக நம்ம வந்து 3 மணிக்கு செம்பரி குட்டி எடுக்கணும்னா வந்து நின்றணும். இந்த மாதிரி கொஞ்சம் லேட்டாக போனால் அந்த மாதிரி ஆடு தான் வாங்க முடியும். குட்டி வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி எடுக்க முடியாது. நான் கரெக்டாக சந்தைக்கு உள்ளே போயில ஒரு 5:45 6 மணி இருக்கும்.
எவ்வளோ தீர்ந்துச்சு?
அப்போயே பார்த்தீங்கன்னா சந்தை வெறிச்சோடிடுச்சு, எல்லாம் விற்று போயிடுச்சு. எனக்கே அப்புறம் கூட கேட்டேன், என்னப்பா ஒரு குட்டி கூட காணோம் அப்படின்னு.
என்னப்பா கொடுத்துட்டாரா? நான் இப்போ தான் வரேன் பத்திரம்
குட்டியெல்லாம் விற்று போயிடுச்சுப்பா அப்படின்னு சொன்னார். நான் அப்பா கொண்டு வந்த குட்டி கூட நீங்கள் எதுவும் கொண்டு வந்தீங்களான்னு கேட்டேன்.
கொடுத்தாச்சா? நான் இப்போ தான் வந்தேன்.
போன வாரம் முடிய குட்டி வாங்கலைன்னு சொன்னார். அப்போ திடீர்னு குட்டி எனக்கு அமைஞ்சிருச்சு, வாங்கி வந்து கொம்பு குட்டி பெருங்குட்டி வாங்கினேன். அதே வந்து 12,500க்கு தான் விற்க முடிஞ்சனால குட்டி அவ்வளோ பெருங்குட்டி விற்கலை, பொடி குட்டி வளர்ப்பு குட்டி நல்ல விலைக்கு விற்கிது, 13 ரூபா முடிய விற்கிது அப்படின்னு சொன்னாங்க.
அப்புறம் ஏன் கொடுத்தியா? சரி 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 மாப்பிள்ள.
12, 13க்கு விற்கிது அப்படின்னு சொன்னாங்க.
17 குட்டியா?
குட்டியை பொறுத்தவரை வளர்ப்புக்கு ஆள் அதிகமாக இறங்கி வாங்குறதுனால குட்டி கொஞ்சம் மயிலம்பாடி குட்டிகள் விலை அதிகமான விலையாக தான் இருக்குது. ஓரளவுக்கு விற்கிது. ஆனால் குட்டி ஃபுல்லாமே பொடி குட்டி தான் வருது. அண்ணா நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் லைவ் பார்க்குற இதை கூட பார்ப்பார். வீடியோவும் பார்க்குறேன், லைவும் பார்க்குறேன். லைவ் அதிகமாக பார்ப்பேன், உங்கள் லைவ் பார்த்தா வருவேன். நீங்கள் கொஞ்சம் லேட்டாக வந்து போடுறதுனால அந்த டயத்தை வச்சு வந்தேன், என்னால் நீ குட்டி வாங்க முடியலன்னு சொன்னாப்புல.
1,07,950. 1,08,000 ரூபாய்க்கு 50 ரூபா கம்மி. 8.5 ஜோடி.
9,500 கேட்டார். ஆனால் அந்த குட்டி வாங்கக்கூடாது, இந்த வீடியோவில் வரும். அது அந்த குட்டியும் பொடி குட்டி தான். 2 குட்டியும் ரொம்ப மோசமாக இருந்தது.
அப்புறம் ஏன் நல்ல வீட்டில் நிப்பாட்டி பார்த்து விற்க வேண்டியதானே?
விலை வச்சு கேட்டுட்டார்.
ஏன் அவசரப்பட்டு கொடுத்தியா?
நமக்கே சங்கட்டமாக இருந்துச்சு. சரி அதெல்லாம் வச்சதுக்கப்புறம் நம்ம போய் அது வேணாம்னு சொன்னோம்னா நாளைக்கு சங்கட்டமாக இருக்கும். ஏன்னா அங்கே வச்சுக்க வியாபாரி நம்மளுக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருந்தாங்க. அதெல்லாம் நம்மளால் ஒன்றும் சொல்ல முடியல. தீர்த்து மட்டும் விட்டுட்டு வந்தேன். 9,500 2 குட்டியை விட்டு ஒதுக்கி விடுங்க. அப்புறம் அவர் மொத்தமாக சேர்த்தா வாங்கினார். நான் அது ரெண்டை ஒதுக்கி விடுங்கன்னு சொல்லி கேட்டேன். இது ஆடு ரெண்டுமே நல்ல ஆடு, மயிலம்பாடி ஆடு தான். கொஞ்சம் என்ன கறிக்கு தான் ஆகும். நல்ல ஆடுனா கறிக்கு தான் ஆகும். ஒரு நோய்வாய் இல்லாத ஆடுங்க.
ஆடு வந்து பார்த்திங்கன்னா அவர் 7 ரூபாய்க்கு கேட்டார். 8 ரூபாய்க்கு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அவர் 7 ரூபாய்க்கு மேலே வேணாமல் போனார். இவங்க 8 ரூபாய்க்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் ஆடு கடைசியில் வந்து 8 ரூபாய்ன்னு தீர்ந்துருச்சு. வெட்டிட்டாங்க. 4 ரூபா கரையும் வெட்டினாங்க. அந்த ஆடு ஒரு ஆடு தான் நாடி லைட்டாக தான் இருக்கும். ஆடு நல்ல ஆடு தான். தெரிஞ்ச கறிக்கடைக்காரவங்க தான் அவங்க வச்சுருந்தவங்க, பரமக்குடியில் உள்ள கறிக்கடைக்காரவங்க தான். இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஆடு இதுதான் கொஞ்சம் லேட்டானா நிற்கிது. குட்டி கிடக்கிற குட்டிக்குள்ளே கொஞ்சம் ஒதுக்கி விட்ட நல்லா தெளிவான குட்டியெல்லாம் ஏற்றி போயிடுச்சு. கரெக்டாக 3 மணிக்கெல்லாம் சந்தையில் குட்டி விற்பனை ஆயிடுது. ஒரு நேரத்தில் பார்த்திங்கன்னா நைட்டு 8 மணிக்கு இறங்குச்சு, அப்புறம் 7 மணிக்கு இறங்குச்சு, 6 மணிக்கு இறங்குச்சு, 5 மணிக்கு இறங்குச்சு, 4 மணியாக இருந்துச்சு.
என்ன பாவம் 4-5 வருஷம் போயிடும்.
இப்போ வந்து 3 மணி ஆயிடுச்சு.
நான்லாம் போய் 9,500 வாங்கியிருக்காப்புல.
இதெல்லாம் வந்து லாஸ்ட்டில் நிற்கிற குட்டிங்க.
தலைவரா
இதையுமே ஓரளவுக்கு விற்றுருச்சு. லாஸ்ட் நின்ற குட்டியுமே ஓரளவுக்கு விற்றுச்சு.
பிரச்சனைனா போய் இதாக பார்க்க வேண்டியதானே. என்ன இப்படி நிற்கிறியா?
இது நம்மளுக்கு தெரிஞ்ச தான் ஒருத்தர் வச்சுருந்தாப்புல.
குட்டியை பற்றி வேற இன்ஜினியர் தொழில போய் பார்க்க வேண்டியதானே.
குட்டி பார்த்திங்கன்னா அருமையான குட்டிங்க. ஆனால் அழுக்கு குட்டி கொஞ்சம் அழுக்காக இருந்தது. தெளிவான குட்டி இந்த நேரத்தில் கொஞ்சம் அழுக்கான குட்டிகள் தான் இருக்கும். தெளிவான குட்டிகள், தெளிவான நல்ல குட்டிகள் 14 ரூபாய்க்கு முடிய விற்றுச்சு.
கான்ட்ராக்ட்னா ஒன்றும் எடுக்கலையா இப்போ? அப்புறம் என்ன
நல்லா தெளிவான குட்டிகள், நல்ல குட்டிகள் 14 ரூபாய்க்கு கூட விற்றுச்சு.
ஏங்க பண்ண நானும் இது போட்டிருக்கேங்க, எனக்கு கொஞ்சம் சொல்லி கொடுங்க.
பொட்டை குட்டி முதற்கரையும் 12 ரூபாய்க்கு விற்கிது. 11 ரூபா 12 ரூபாய்க்கு பொட்டை குட்டி முதற்கரையும் விற்கிது.
இப்போ தான் ரெடி பண்ணி ரெடி ஆயிடுச்சு எல்லாம். குட்டி இறங்குறது ஊரில் நம்ம சைடில் அந்த அந்த அங்கே இல்லை, நம்ம வீட்டை ஒட்டியே கொஞ்சம் இடம் கிடந்துச்சுல, அந்த இடத்துல போட்டேன்.
கிடா குட்டி நல்லா நல்ல வளர்ப்புக்கு கிடா குட்டிகள் இப்போலுக்கு நல்ல விற்பனையில் போய்கிட்டு இருக்குது. கிடா குட்டியை பொறுத்தவரை நல்ல குட்டியாக இருந்தால் குட்டிக்கு தான் காசு.
30க்கு 45க்கு 30 நல்லா போச்சு.
நல்ல குட்டியாக இருக்கணும், இருந்தால் தான் அந்த விலை.
எட்டு ஃபுல்லாக கொஞ்சம் சொல்லுங்க, போட்டு கொடுத்து கூப்பிடுங்க, நேரம் வாங்க.
இல்லைன்னா 8 ரூபாய்க்கு விற்கிது, 7 ரூபாய்க்கும் குட்டி விற்க தான் செய்யுது. கொஞ்சம் அழுக்கு குட்டிகளாக இருந்தால் கொஞ்சம் கீழே தான் கேட்குறாங்க.
மருந்து போடுறது, இந்த தீவன முறையில் மட்டும் சொன்னீங்கன்னா போதும்.
நல்லா தெளிவான குட்டி நல்லா கேட்குறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ரொம்ப பேர் பார்க்குறேன், கொஞ்சம் நீங்கள் லேட்டாக வீடியோ போடுறீங்க கணிக்க முடியுதுன்னாங்க.
கடை அது வெள்ளாட்டை குட்டி தான், கிடா தானே இருக்கும்.
நம்ம வெளியிலேருந்து போகிறோம், நம்ம போகிறதுக்குள்ள சந்தை கூடிடுது.
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான்
நம்ம ஒரு வேறு ஒரு வேலையில் இருக்கிறதுனால நம்மளால் வந்து கரெக்டான டயத்துக்கு போய் சந்தையில் போய் வீடியோ எடுக்க முடியுதில்ல.
ஆத்தி ரைடு ஆகிதான் ஒன்று நீ நல்லா இவருக்கு ஓனருக்கு நல்லா வண்டி ஓட்டி நல்லா ஜேசிலே உட்காந்து ஆள் ஆள் செக்க செவன்னு ஆயிடுச்சு வேண்டியதா.
அவரை சில பேர்னா கேட்குறீங்க, ஆனால் அவங்க பேசுகிறத காமிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க, அவங்ககிட்ட பேசிட்டு போடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நல்லா ஏசி வண்டியிலே போகிறது.
சந்தையிலுமே ரொம்ப பேர்னா வந்து அண்ணனா அன்னைக்கு ஒருத்தர் திருநெல்வேலிக்காரர் ஒருத்தர் இருந்தாப்புல, அண்ணாச்சி அவங்ககிட்ட விலையை கேட்டு போடுங்க அண்ணாச்சி அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போ தானே வர்றேன் நான். நான் இப்போ தானே வர்றேன். நான் வெளியில் வேலை பார்க்குறேன், நான் வரக்கு லேட் ஆகுதுல்ல.
நம்ம விலையை கேட்டு போட்டோம்னா அது சங்கட்டமாயிருது.
10 ரூபா சொல்கிறாரா?
அவங்க பேசி நம்ம விலை வைக்க தீர்க்கிறது அது டேரெக்டு கான்டாக்டில் தான் நம்ம விட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா என்ன விலைக்கு தீருது, என்ன விலைக்கு போகுது, இதுதான் நம்ம ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் தான் ஒருத்தர் நம்ம லைவ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாப்புல. 9,500க்கு விலை வச்சுட்டாரு. நம்ம போய் அப்புறம் அதில் 2 குட்டியை மட்டும் கழிச்சு விட்டோம்.
நீங்கள் என்ன விலைக்கு வச்சிய?
அவர் வந்து கொஞ்சம் மண்டை வீங்கின குட்டியாக இருந்துச்சு. அது இதெல்லாம் கொஞ்சம் பிழைக்காது, அது வேண்டாம் விட்டுருங்க 2000 குட்டி அப்படின்னு சொல்லி அவர் அண்ணன்ட்ட சொல்லி கழிச்சு விட்டோம்.
விலை நல்ல விலை தான் நீங்கள் வச்ச விலை. விடுங்கண்ணே, போட்டேன் நல்ல விலை தானே வச்சுருக்காப்புல.
அவர் என்ன பண்ணிட்டாருன்னா 9,500 வச்சுட்டார், விலை வச்சுட்டார்.
என்ன
9,500க்கு நம்ம வைக்கக்கூடாது, அவர் விலை வச்சதுனால நம்மளால் அதுக்கடுத்து ஒன்றும் சொல்ல முடியல. குட்டி கொஞ்சம் பொடி குட்டியும் ஒரு 4-5 குட்டி கிடந்துச்சு. அவரோட சரி அப்படின்னு சொல்லி அவர் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாரு. சரி வச்சு வெட்டுங்கண்ணேன்னு சொல்லியாச்சு. ரெண்டை மட்டும் கழிச்சு விட்டு தீர்த்து விட்டுட்டு வந்தோம்.
500 கொடுங்க, 100 ரூபாய் கொடுங்க.
ஒரு அண்ணன் கூட சங்கடப்பட்டார், கொஞ்சம் சீக்கிரம் லைவ் போட்டிங்கன்னா நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி வருவோண்ணே, நீங்கள் உங்கள் லைவை பார்த்தா குட்டியை நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
100 வைங்கண்ணே, அட்வான்ஸ் தானே உங்களுக்கு, தானே கொடுக்குறாரு. என்ன எவ்வளோ கேட்குறீங்க?
நம்ம லைவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுமே வந்து குட்டி உள்ளே கொண்டு போகிறோம், ஆடு கொண்டு வர்றோம்.
அண்ணே நல்ல விலை தான் விடுங்க, போட்டேன்.
நம்மளாம் கிராமங்களில் கொண்டு போய் வாங்கி கொண்டு வர்றதுனால நம்மளால் வந்து இதையே வந்து ஒரு தொழிலாக பார்க்க முடியல.
கூட தான் கேட்டிருக்காப்புல. ஏ நம்ம ஆளுதான், விடுங்க போட்டேன். கூட வச்சிருக்காப்புல, விடுங்க போட்டேன்.
டேரெக்டாக நம்ம வந்து வீடு நம்ம மாதிரி சப்ஸ்கிரைபர் ஓரளவுக்கு ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறக்காண்டி நம்ம என்ன பண்ணுறோம்னா கொண்டு போய் ஒரு சில வீடியோக்கள்லாம் எடுக்கிற நல்ல குட்டிகளை எடுத்து போடுறோம்.
2, 4, 6, 8, 14, 20 குட்டி குட்டினா கிடக்கு.
சில குட்டிகள் தீர்றதை காமிக்கிறோம், என்ன விலைக்கு தீரும் அப்படின்னு ஒரு ஐடியாவைக்காண்டி தான் காமிக்கணும் ஒழிய ஒரு தொழிலாக நம்மளால் இதை காமிக்க முடியல.
கொஞ்சம் நீ விலையை கூட வச்சு
அவங்கள்ட்ட பேசி விலை வச்சு அப்படின்னா ஒன்றும் காமிக்க முடியல. அதனால சில பேர் கேட்குறாங்க, அண்ணா வெறும் கிடா மட்டும்தான் போடுறீங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
உண்மைதான். நமக்கு வந்து கறிக்கடை வந்து வச்சுருக்கோம். கறிக்கடையில் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அறுப்போம். கிடா மட்டும்தான் அறுப்பேன். பொட்டை குட்டியோ இல்லை வேறு ஆடோ அறுக்க மாட்டேன். மொத்த கறினா தான் ஆடு கொடுப்பேன். மொத்த கறி ஆடு வந்து 700 ரூவாய்னு கொடுத்துட்ருக்கேன். அதனால் நல்லா தெளிவான ஆடுகளை வாங்கி கொடுக்குறது. அதனால் ஆடு வந்து கல்யாணம் இது மாதிரி ஆஃபர் ஏதாச்சும் வந்தால் தான் நம்ம ஆடு கொடுப்போம். இல்லைன்னா கிடா மட்டும்தான் வாங்குவேன். அதனால் அந்த கிடாய்களை மட்டும்தான் நம்மளால் எடுக்க முடியுது. சில நல்ல குட்டிகளாக இருந்தால் அதை போய் நம்ம போய் ஆடுகளாக இருந்தால் விலை தீரும்போது இந்த ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பார்த்தா உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி ஆடுகளாக இருந்தால் கண்டிப்பாக போய் எடுப்போம். எடுத்து கொஞ்சம் வீடியோ போட்டு விடுவோம், வாங்குறவங்களுக்கு ஒரு இதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறக்காண்டி. அந்த மாதிரி ஆடுகள் என்ன விலைக்கு விற்கிதுன்னு தெரியுறதுக்காண்டி. மற்றபடி நம்மளால் தொடர்ந்து வந்து இதை பண்ண முடியல. இப்போ நம்ம சில பேருமே பேசி என்ன பேசி போடுங்க, நீங்கள் தொடர்ந்து பேசியே போடுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறீங்க. நம்ம பேசி போட்டாலுமே அவங்க பேசுகிற விலைகள் தெரியாது. நான் ஒரு 500 ரூபாய்க்கு சேர்த்து சொல்லிடலாம், குறைச்சி சொல்லிடலாம், அது நாளைக்கு தப்பாயிரும். அவங்க டேரெக்டாக பேசுகிறத வச்சு பார்த்துடலாம் எவ்வளோ தீருது. இந்த கிடாயெல்லாம் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு வாங்குறாங்க. ஒரு கிடா ஒன்று 7 14 ரூபாயிலேருந்து ஆரம்பிச்சு போனாங்க. அது நீங்கள் டேரெக்டாக கேட்டிங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். அதனால் டேரெக்டாக வாய்ஸே கேட்குற மாதிரி தான் நம்ம மேக்ஸிமம் எடுக்கிறோம். எவ்வளோ விலைக்கு தீருது, என்ன பண்ணுதுன்னு சொல்லி டேரெக்டாக வாய்ஸ் கேட்குற மாதிரி தான் எடுக்கிறோம். ஏன்னா உங்களுக்கு ஒரு இது இல்லாமல் போயிருங்களா, எவ்வளோ விலைக்கு விற்கிறாங்க, எவ்வளோக்கு வாங்குறாங்க. நான் வாங்கி ஒரு 500 1000 ரூபாய்க்கு சேர்த்து சொல்லிட்டேன்னா அது நாளைக்கு தப்பாயிரும். அதனால் என்ன விலைக்கு தீருது, என்ன விலைக்கு வாங்குறாங்க, விலை வைக்கிறாங்க சொல்கிற மாதிரி டேரெக்டாகவே விட்டுறேன். அப்படியே கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ரொம்ப பேர் ஃபாலோ பண்ணுறீங்க, ரொம்ப பேர் நம்மளுக்கு ஆதரவாக சந்தையில் வந்துமே பேசுகிறீங்க, நல்லா ஒரு சில ஐடியாலாம் சொல்லவும் செய்றீங்க. அதுக்காண்டி நம்ம நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நம்ம வந்து ஒரு பெரிய ஒரு இதாக செய்யலை, நார்மலாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். மற்றவங்க மாதிரி பெரிய லெவலில் நம்மளால் பண்ண முடியல. அதுக்கே இவ்வளோ ஆதரவு கொடுக்கும்போது நம்ம அதுக்கான நன்றி கடமைகளை கண்டிப்பாக செஞ்சாகணும். ரொம்ப பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, கேட்குறவங்களுக்கும் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். ஏன்னா நம்மளையும் மதித்து ஃபோன் அடித்து கேட்குறீங்க. சில பேர் ரொம்ப அபிராமத்துலலாம் அண்ணனா ஒருத்தர் டெய்லி ஃபோன் அடிச்சிருவார், அண்ணா என்னைக்கு பார்த்தா எத்தனை மணிக்கு குட்டி எடுக்கலாம், எத்தனை குட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி சில பேர்லாம் எடுக்கிறீங்க. அதனால் அது ஒரு நல்ல இதாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது அந்த கிடா ரெண்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா 17,500 கேட்டு 18 ரூபான்னு தீர்ந்துச்சு. ரெண்டு கிடா மட்டும். அது டேரெக்டாகவே பார்த்தா தெரியும் உங்களுக்கு. அதில் பேசுகிறது ரொம்ப நன்றி. அப்படியே கன்டினியூ பண்ணிக்கோங்க, பார்த்துக்கிட்டே இருங்க. நம்மளுக்கு ரொம்ப ஆதரவு கொடுங்க. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்து நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சு பார்த்து பண்ணி கொடுப்போம். வந்து கான்டாக்ட் பண்ணால் கண்டிப்பாக குட்டியும் ஓரளவுக்கு எடுத்து கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். தம்பி ஒருத்தர் எடுத்து கொடுக்க சொல்லியிருக்கேன், அவர் எடுத்து கொடுத்துட்டு இருக்காப்புல. வந்து சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கேற்ற மாதிரி எடுத்து கொடுப்போம். ரொம்ப நன்றி. அதுக்குள்ளே கிறங்கியும் போங்க எனக்கு.
அது 2-3 நாள் இது வந்து பம்பாக வந்து 3 சீட்டு ஆட்ட ஆடிக்கிட்டு
நீங்கள் கொடுத்தாலும் அவர் கொடுத்தாலும் தரவு கொடுக்கணும். நான் அதனால தான் இப்போ போயிட்டேன். அந்த இன்னொருத்தர் கேட்டவர் 13 ரூபாய்க்கு கேட்டவருக்கு தரவு கொடுக்கணும். நீங்கள்
யாரு ஏன் என்னைகிட்ட வாங்கி கொண்டு போய் செய்யலன்னு சொல்லுங்க. நான் வேணும்னா
அது கிலோ குட்டியா?
கிடா குட்டினா அண்ணே திக்க எடுத்து பாருண்ணே.
இந்த இதை பிடிச்சி பாரு.
பார்த்து சொல்லி வேணும், பார்த்து விட்டு. அண்ணா 12:30க்கு கேட்டுன்னு நான் 14:30 சொல்லியிருக்கேன். 12:30க்கு கேட்டு நான் விட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன்.
இன்னைக்கு கிடா குட்டி வைக்கல.
அண்ணே இருக்கட்டும் அண்ணே, இருக்கிற தக்கு
இந்தா கிடாவுடியே 11 11 தானே.
சரி நிக்கட்டும், நிக்க நிக்க நிக்க.
வாழ்க்கையில பிள்ளைய கஷ்டப்படுத மச்சான். என்ன அது சொல்லு, அது இல்லை ஐயா என்னந்தே சரி முறையான குட்டி ஐயா 200 தானே. நாளை போய் நீ மறுநாள் சொன்னாலும் நம்புவாங்க.
இழுத்து முடி.
நீ வாங்க விட்டு முறையான குட்டி இல்லையா? அவங்க குட்டி எல்லாம் குட்டி எனக்கு மேய்க்க தெரியும்.
ம் எதுக்கு எவ்வளோ விட்டு கறி விட போறீங்களாங்க?
மேய்க்கிறேன் இல்லைங்க. நாளைக்கு நாளைக்கு குட்டி இல்லை, தொழு சும்மா இருக்கு. எனக்கே 10 குட்டி அமௌண்ட்டு கிடக்கணும்ல. ஆனால் திடீர்னு ஒரு எவனாவது ஒரு வந்துட்டான்னா
வா
ஏய் நல்லா நான் சொல்கிறேன் கேளு, இது கறிக்கடைக்கு போகிறது சொல்கிற கேளியா, அதே ஓட்டு குழந்தைங்க.
அண்ணன் உண்மை என்ன? 12:30க்கு கேட்டு நான் கொடுக்கல. என்ன நீங்க கேட்க விடுதா? நீங்க கேட்க விடுதா?
மேசத்தனமா இருக்கலாம்
எதோ எதோ எதோ
இருக்க இல்லண்ணே.
சும்மா அதெல்லாம் எனக்கு மேன் கேட்க வந்துட்டு.
இங்க பாருங்கண்ணே, இதை பிடிச்சி பாருங்கண்ணே. இதெல்லாம்
ஆ இதை பிடிச்சா அது அது என்ன?
இந்த இது எவ்வளவு இருக்கு?
ஆ அது எவ்வளோ இருக்கு? எல்லாம் கணக்கு பொறுத்தா கேட்டிருக்காங்க, கேட்டுக்கிட்டு இருக்காங்க. நிற்கிது.
ஐயா நீ ஒரு நல்ல மனுஷன்.
நான் இல்லைன்னு சொல்லலை, நான் இல்லைன்னு சொல்லலை.
இதே ஊட்டியதையும் 10,200 வாங்கிட்டு வந்தேன். இன்னைக்கு அடுத்தேன் 10,200 வாங்கினா அந்த புருவம் இருக்குமாடா.
அவன் நிற்கட்டும். ஆ இருக்கட்டும்ண்ணே, இருக்கட்டும்.
அது ஆள கிடாயா?
அது கிடாய் பாரு, காய அடிச்ச கிடாய், அதை பாரு. 18 ரூபா சொன்னேன். நல்லா பாரு.
14 ரூபாய்க்கு கேட்டாங்க. அவன் 12 ரூபாய்க்கு கேட்டிருப்பியான்னு கேட்கிறேன். அவன்
11 ரூபாய்க்கு கூட கேளுங்கப்பா, பரவாயில்ல.
அதனால தப்பு இல்லை. ஆ குட்டினே இருக்காரு இல்லைன்னு சொல்றாரு, இருக்குன்னு சொல்றாரு.
நான் தான் கோச்சுக்கிற மாட்டேனே.
14,000 விடுங்க போட்டேன். ரைட்டு
இல்லப்பா, விலைங்க கட்டலைன்னா விலைக்க.
ரைட்டு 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 போய் 1000 பேர் பார்க்கட்டும் போய் ஒன்றும் கேட்கட்டும். அதனால ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை.
எல்லாரும் பார்க்கணும்.
இப்போ ஏன் சும்மா கேட்டு
எவ்வளவு கேட்டிய தலைவரே?
ஏ என்னண்ணே வாப்பா. 14 ரூபா சொல்லியாச்சப்பா. 14 ரூபா சொல்லியாச்சப்பா.
பாருப்பா,
எவ்வளோப்பா இது?
ஒரு 16,500 வேணுமா?
18 ரூபா சொன்னேன், 17,500 ரூபா கொடுப்பேன்.
நீ நல்லா தானே கேட்டு.
கிடாய் பொட்டையாடு,
கிடாயா?
ஆ
பொட்டையாடு இல்லை.
நான் பொட்டை இல்லப்பா வாங்கினேன்.
சும்மா
ஐயோ ஏமா ஏமா
கிடாயின்னா அப்ப நீ ஏமாத்திருக்கியா? நான் பொட்டையாடுக்கு 18 ரூபா சொல்றாங்க, கிடாயின்னு சொல்றாங்க. உனக்கு தெரியாம இருந்து குறைச்சு சொல்லுவீங்கன்னு நான் பார்த்தேன், கூட சொல்லுவீங்கன்னு.
நீ எப்படி ஆளு?
அது வேற பார்த்து போய் சொல்லுங்க. 18 ரூபா சொல்லிவிட்டாரே.
எவ்வளோண்ணா ஆகும்?
அங்கிட்டு தான் நிற்கும், இங்கிட்டு நிற்காது.
30 உடச்சது
அங்கிட்டு தான் நிற்கும், இங்கிட்டு நிற்காது. நீ வேணா உனக்கு கையில காசை வாங்கி தரேன் ரெண்டுக்கு.
எவ்வளோ?
ஆமா 16,500 கொடு.
13 ரூபா விட்டாயா?
அப்படி கேளு. ஆஹா உச்சி அடியில இப்போ வந்தா கிடா வாங்கினார் 13 அப்புறம் மட்டும் கிடா வாங்கினார் போர்த்தர கிடாக்கி நாங்கள் தரேன். அது தப்பே வராது.
ஏய், நீ வாயா கூட
அவர் சொல்றாரு அது எவ்வளவு தழுக்குல இருக்கு.
உழைக்கிறதா கறி.
ஏன் போட்டுக்கிட்டா உலட்டுற?
உலட்டானே பார்த்தேனே. ஏனே
ஏன் பார்க்கிற?
ஒரு நேரத்தை பார்த்து பார்த்ததா?
ஒரு நேரம் பார்த்தா பத்தாதா? போட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காத.
நான் கழுத்தை போடு, கழுத்தை போடு.
வாத்தியாரா ஒழுங்கா கேளுங்க.
இது ரெண்டு பல்லு தான் கிடா அப்படின்னு. இந்த கிடா அழுத்தம் கிடையாது, அந்த கிடா தான் அழுத்தம். இது ஓட்டம் கிடா உயரம் இருக்கு.
ரெண்டு ஒரே அடிச்சு விட்டியா?
ரெண்டும் பொட்டை குட்டி,
ஒட்டாடக்கா
காய அடிக்காது.
சொட்டை கிடக்கு.
நான் சொல்லி 16 18 இருக்கு. இந்த கேளுங்க.
எத்தனை கிடாயா இருக்கு?
நான் கண்டு நான் இப்படி தான் இறக்குறாரு.
20 சொல்றியா? எத்தனை கறிக்கடை தான் கேட்குறோம் தனியா. அப்புறம் போய் அதை போடு.
கறிக்கடை தான், கறிக்கடை தான்.
14 ரூபா.
அதெல்லாம் ஒன்றும் செக் அடிக்க வேணாம்.
சரி 14 சொல்லிட்டாரு.
யாரு?
இப்போ ரெண்டையும் சேர்த்து கேளுங்கப்பா. அது ஒன்று
வேணாம் விடு. ஐயா கனகசா, ரெண்டும் சேர்த்து போடுங்க கனகசா.
ஐயா, இது பத்தாது இல்லையா? அவர் எங்கேயோ போறாரு. இப்போ அது வந்து கருங்கடாயினால அவர் குச்சிக்கிட்டு நிற்கிறாரு. நம்ம கறிக்கடை கேட்குறோம், தழுக்கா இருக்கேன்னு கறிக்கடை கேட்குறான்.
பத்தாதுன்னா விட்டுறத. பத்தாதுன்னா விட்டுடும். ஒன்றும் வேணாம் கிட்ட.
ஏய் ஏய், அவங்க கேட்டுக்கிட்டு இருக்கா, நீ ஊட கேட்கறியா?
பேசாம
அவருக்கு தான் கேட்குறாரு, நம்மளுக்கு தான் கேட்பார் அவரு.
அவர் தாங்க பிடிச்சிக்கிட்டு இருங்க. நாம
நம்மளுக்கு தான் கேட்பாரு.
அவர்தான் சொல்லிட்டாரு. அது அதான் சும்மா நிற்கிறேன்.
நமக்கெல்லாம் கிட்டா அவரை விட்டு நான் சும்மா தான் பிடிச்சி நிற்கிறேன். வாத்தியார் நான் என்ன வாத்தியார் சொல்லிட்டேன்?
ஆமா,
அது ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு அவர்.
நம்ம விட்டாருன்னா சொல்லிடுவேன். நம்ம சொன்னா கூட துடிச்சு விழுவாரு.
அவருக்கு நம்மளுக்கு ஆகாதே ஆகாது. அவர் எந்த காலம் ஒரு நாள் கூட அது இவர் இருக்காரு, இவர்கிட்ட வாங்கிடுவேன், அவர்கிட்ட வாங்கவே முடியாது.
பாம்பு
கொலை கொண்டு
கடைசியில் நான் குறைச்சி வச்சுக்கிட்டுன்னு சொல்லுவார். ஊட சொன்னாலும் உங்களால தான் போச்சு, உங்களால தான் போச்சுன்னுவாரு.
எத்தனை
இவர்னா கொடுத்துருவாரு, அவர்கிட்ட வாங்கவே முடியாது.
ஒரு குறா குட்டி வாங்கிட்டேன், உங்களால் ஆடு குட்டி விற்கிறது கெட்டு போச்சு கெட்டு போச்சு கெட்டு போச்சுன்னு. அதனால நான் ஒன்றும் விலை வைக்கல, சொல்லலை.
அது கேட்ட 11. இது ரெண்டு எவ்வளோண்ணே சொன்னியா? ரெண்டு குட்டி. இது ரெண்டும்ண்ணே. இது ரெண்டு எவ்வளோண்ணே? 40 ரூபாய்ண்ணே.
என்னப்பா இந்த மாசேரி இருக்கு, குட்டி வாங்க முடியாது, வாங்க முடியாது. என்ன வாத்தியாரு?
ஐயா, ஆடைங்குட்டி வித்துட்டீங்களா? ஆடைங்குட்டி வித்துட்டீங்களா?
ஆடு குட்டி ராத்திரி குட்டிட்டேன்.
12 ரூபா 3 ரூபா. எவ்வளோதியா?
பாரு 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 பாரு, என்ன நம்மளுக்குள்ள கேட்டுக்கிட்டு இருக்க விலைய போய் 23 ரூபா விடு.
ரெண்டு எவ்வளோதியா? எவ்வளோது?
இன்ன வரைக்கும் 24லாம் சொன்னேன்.
ஒன்றும் பத்தாது. சரக்கு போட்டுருக்கேன், பாடம் போட்டுருக்கேன்.
இருக்கிறதுக்கு தான்
வாங்கினது
நான் இப்போ இங்கே வாங்கினேன்.
பாடம் போட்டு
வியாபாரிக்கிட்ட இங்கே சம்சாரிக்கிட்ட இங்கே வாங்கினேன். இந்த என்னமோ புளிக்குழம்பு இந்த என்ன ஊருன்னு சொல்லி இந்த அவரோட இப்போ காமிக்கிறப்பாரு. இந்த அந்த மாதிரி கட்டப்பட்ட பனியம் போட்டிருப்பாரு. இந்த அந்த அந்த மாதிரி
இது பாடம்.
நான் இப்போ தான் வாங்கினேன்.
இது உங்கள் கொஞ்சம் எதுவும் ஆகுமா?
எனக்கு தொட்டா 500. ஆ
20 உடச்சு கொஞ்சம்.
21க்கு வாங்கி 20 உடைக்கலாமா? நல்லா யோசிச்சு பார்க்குறேன்.
இதை எப்படி வாங்குறியா 20க்கு?
நீ பணம் கட்டு, எனக்கு வேணாம்.
இதை எப்படி வாங்குறியா 20க்கு?
நீ பணம் கட்டிக்க, எனக்கு 500 ரூபா மட்டும் கொடு.
அது இந்த செட்டியாட்டை கட்டி போட்டு விட்றாங்க.
பாத்தியார நம்ம பேச்செல்லாம் இங்கே நல்லா நான் பழகிட்டேன்னு வச்சுக்க, உன் காசெல்லாம் எதிர்பார்க்க மாட்டேன்.
10,300 ரூபாய் அடுத்தல.
ஒருத்தர் போய் 100 ரூபா கையேந்தி டீ குடிக்கிறாண்டு தர வாங்க மாட்டேன்.
இல்லை, அதனால இது ஒன்று நல்லா இருக்கு, இது கொஞ்சம் 10,000 இருக்கியா?
என் பழக்கத்தில் இதை 12 ரூபாய் கேட்டா
அது நல்லா இருக்கு. இது 9 ரூபா கடை தானே, அதுக்கு 8,000 ரூபா 9 ரூபா, 8,000 ரூபா 9 ரூபா.
அது சரி 9 21 ஆச்சுல. ஆ 9 கொடுத்தா உண்மையிலேயே 12 ரூபாய் கேட்டாச்சு.
இதை 12 ரூபாய்க்கு கேட்டிருப்பாங்க உங்கள்கிட்ட.
இது 9 ரூபாய் கேட்கல.
சரி, விற்று பாருங்க, விற்கலன்னா அப்புறம் வந்து பார்க்கலாம்.
ஆ சரி.
பேச்சுட்டீங்களா? அழுதுவாப்லையா? நான் சொன்னேன் 9 முடியா வாங்கலாம்னு சொன்னேன்.
தாலி அடக்கு நான் இப்போதே பார்த்து சொல்லிட்டேன்.
நீ எவ்வளோ சொல்ற? சரி 20 500 கொடு.
இது எதுக்கு போட்டுக்க? என்னடா இது நிற்க இது போட்டுக்கிட்டு?
அப்ப என்ன சரி, ஆட வேணாம், நீங்க ஆட வேணாம், ஆட வேணாம் போங்க.
ஏன் ஆமாம், இது எதுக்குடா போட்டு நச்சா நச்சன்னு கொடுத்தா ரெண்டே ஏழு.
ரெண்டே வேலையில அப்ப 20 ரூபா கொடு. அப்ப அதுலயும் குறையாது. 15 ரூபாய்க்கு உனக்கு 10 ரூபாதான். 15 ரூபாய்க்கு தெளிவு இல்லைன்னா விடு, அதை பத்தி ஒண்ணுமே இருக்கிறதா நான் இருக்கேன்.
தெளிவு இருந்தா பரவாயில்ல, தெளிவு தாலி தாலி
ஆ கிடா விட்டுதான்.
20
ஆ சரி 20 ரூபா கொடு.
விடு.
20 ரூபா, 20 ரூபா, 16க்கு இல்லை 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 ஆ போயிட்டு வாங்க.
16 இல்லையா? 17 ரூபா தரவா? 17 ரூபா தரவா?
நீ வேண்டாம் வருமா கேட்டுட்டு போ.
அதை பத்தி ஒண்ணும் இல்லை. அவன் பாட்டுக்கு வச்சுட்டு போறேன்.
கேட்டா 1000 யார் கையில இருந்து கொடுக்கறது?
ஏன் இந்த ரெண்டு கிடா சின்ன கடான்னு சொல்லியா?
என் கேட்டுக்கிறது 3.
இருப்பா, ஆடாதப்பா, ரொம்ப ஆடாதப்பா.
வேலை போட்டு வாங்கியிருக்கப்பா. தயவு செய்த கோச்சுக்கிறாங்க வெளியே திறக்கல. எனக்கு 13 ரூபா விலை விழுது.
எவ்வளோ இருக்கு 3?
என்னன்னு கேட்கிற சந்திரா?
30 ரூபா இருக்கா?
அதான் அவன் 25 ரூபாய்க்கு கேளு.
ரெண்டு எவ்வளோ? 18 ரூபா குட்டி அது.
இல்லை 20 ரூபாய்க்கு கூட சொல்லு. பாப்பா வாங்கக்கூடாது, ஆடு கொடுக்குறேன்.
சரி, இந்த ஒரு கிலோ எவ்வளோ இருக்குங்க?
மூணு 30 ரூபாய்க்கு சொன்னா அப்ப எங்கன்னா கண்டெடுக்கிற மாதிரி
ஏய், இது ரெண்டு எவ்வளோ? 20 ரூபாய்க்கு எவ்வளோ வைக்கும்? எவ்வளோ இருக்கு?
கேட்கறதுக்கு வாங்க முடியாது சந்திரா.
நானும் கொஞ்சம் அடுத்து
நான் தான் 40 ரூபா 38 ரூபா கொண்டு வா.
எவ்வளோப்பா அதுக்கு மேல வாங்கி எவ்வளோப்பா நான் லட்சமாப்பா சம்பாதிக்க போறேன்.
எதை கேட்கிறேன்? இல்ல
ஏய் விடுங்க, ஏய் விடுங்க.
இல்ல இல்ல,
எவ்வளோ கேட்டிய? 32 ரூபா சொல்லுங்க.
எனக்கு 13 ரூபா விலை விழுது.
விட்டு சொல்லுங்க, வித்துறோம்.
கீழே கேட்காத, வேணாம்.
அதுக்கு மதியம் வேணாமாய்யா?
அது லட்டு மாதிரி இருக்கு.
லட்டு தான், லட்டு 5 ரூபா தானே.
யாருக்குவாங்க?
வெட்டு கேட்டு எவ்வளோ கொடுத்தீங்க?
31.5.
32 தான் எப்படியோ போட்டான்.
அட ஏப்பா நீ ஆஹா வேலை
ரெண்டு குட்டி எவ்வளோ கிடக்கு?
13 குரங்கு வராது.
அவன் போய் விற்கணும்ல.
நாலு கட்டியா?
அது மூணு கிடாய் மட்டும்தான். அது குறால் நினைக்கிறேன்.
13 கொடுங்க. கறிக்கடைக்காரன் கேட்குறாங்க. நாளைக்கு குடல் அடுத்த ஃப்ரீயாக கொடுத்துறேன்.
அதெல்லாம் கறிக்கடைக்காரர்
அதுக்கெல்லாம் கேட்குறா. குடல் அது ஃப்ரீ கொடுக்குற மாதிரி சொல்றது இல்லையே. அவங்க வந்து தோல் குடலாம் விலை வச்சு கேட்குறாங்க. தோலை யோசிச்சு எடுத்துட்டு போறாங்க.
தோல் இல்லை முடி தூக்கி தானே போடுறான்.
அதை கூட தான் நீ அதுக்கும் சேர்த்துல விலை வைக்கிறீங்க. ஐயோ நான் போய் கேட்கறது.
500 ரூபாய்க்கு கூட தோல் விற்கும். தோல் இப்போ கீழே
என்னடா என்ன கேட்குற?
ஏய் மோகனா வா ஐயா.
அது இல்ல,
அது இல்லை, அது வேணாம். எங்களுக்கு 3 கிடா குட்டியை மட்டும்.
எது எது?
இந்த 3 கிடா குட்டியை மட்டும்ப்பா.
சரி, என்ன கேட்டியா சொல்லுங்க.
30 ரூபாய் கேட்டு, 31 கேட்டு, 32 கேட்டு, 32 2.5ல வந்து நிற்கிறேன். இப்போ 33ன்னு சொல்லிட்டான். சந்திரன் 30 ரூபாய்க்கு 32 முடி சந்திரனுக்கு நான் சொல்லி விட்டேன்.
35 கேக்குதுப்பா தம்பி.
அவர் 35 கேட்குது, 35 கேட்குது நிற்கிறாரு.
35 கேக்குது.
வாங்கி வாங்கி கொடுத்துட்டேன். நீங்க கூட
ஆள் இல்ல, ஒண்ணு
இப்பதான் சொல்றாப்புல தெரியாது. அப்படி சந்திரன் கேட்கும் போது நின்னேன் நான் வேற யாரோ நினைச்சிட்டு இருக்கேன்.
போட்டையா? இந்த
இல்லாட்டா நான் பிடிச்சிருப்பேன், அப்ப இருப்பேன்.
அது அந்த குட்டி நிக்குது.
சொல்லி விட்டேன்.
அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும்.
நான் இப்பதான் சொல்றேன்.
12 ரூபா.
சொல்லி விட்டேன். பிடிக்கிறவர் பிடிக்கிறவர் நீங்க புடி புடி
எதா எதா?
புடின்னு சொல்றல.
ஏன் 35 கேட்டு நான் கொடுக்காம இருக்கல. என்ன அண்ணா முடியாது. ஐயா, நான் அப்படியெல்லாம்
சரி 35 கேளு நீ. சரி விடியா விடியா 35 ரூபா வாங்கிக்கியா.
35 கேட்டு கொடுக்காம வச்சிருக்கேன்.
விடியா புடியா விடியா 35 ரூபா வாங்கிக்கியா.
35 ரூபாய் கேட்டு குடு குடு குடுறா.
புடி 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 10 போ போ.
35 கேட்டா உள்ள இல்ல உள்ளவன் அவனே நம்மளுக்கு பண்ணாம.
அண்ணே காசு நான் தரேனே சொல்லிடுறேன். உன்கிட்ட காசு நான் தரேனே சொல்லிடுறேன். சொல்லிடு.
சரி சரி
கேட்டுக்கிட்டே நிக்கிறோம். அப்புறம் அவர் நோட்டுறாரு, பேசிக்கிட்டே நிக்கிறாங்க.
சரி
அப்ப கேட்க கூடாதுல, தெரிஞ்சவர்ல.
இல்ல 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 அவரே ஏ ஏ அவன்
நாங்க அவர் விலை இருந்தா அது 33க்கு அப்பவே முடிஞ்சிருக்கு. எந்த விலை இருந்தா அது பேசி பயந்து பேசி நிக்கிறோம்ல.
ஏய் அவரே எனக்கு வேண்டிய
அப்புறம் போய் என்னத்தை போய் கேட்டு கிடக்குறது?
கேட்டவளை தானே இப்ப நொட்டி இருக்கியா?
சொல்லி விடுறா காசு தர கட்டுறேன்.
23 ரூபா சொல்றாங்க.
எப்படி சொல்ற?
சொல்றா. நீங்க ஒரு விலையை கேளுங்க. பல்லுக்குட்டலாம் நல்லா இருக்கு.
உடைக்கணும்ல.
நீங்க விலைய வைங்கண்ணே.
நீங்க கேளுங்க, ஒரு விலையை வைங்க. என்ன நீங்க பார்க்காததா?
என்னவா?
ஆடு நிரப்போங்கான ஆடு போட்டு ஒரு ஆடை வளர்த்தா கூட
அண்ணா ஒண்ணும் இல்லை, யாருங்க மடு போட்டுருச்சுன்னு வச்சுங்க. நீங்க சொன்ன விலைக்கு நான்
சரி. இப்ப என்ன விலைக்கு பாக்குறியா?
15 ரூபா.
17 ரூபாய்க்கு கேட்டு சுற்றி சுற்றி வந்துக்கிட்டு இருக்காரு. இதான் நிற்கிறாரு பாருங்க. அதை ஒரு யாரா கொடுக்க போறா?
11,000க்கு வாங்கினாராம்.
அது குறாலுப்பா, விற்கிறது கேட்குறீங்களாக்க?
ஏய், நான்
வாங்கலாம், வாங்கிட்டா எனக்கு வாங்கிட்டு வா, 10 ரூபாய்க்கு. போ.
ஒரு நாள் 10 10,200 ரூபாய்க்கு இவருக்கு கொடுத்தீங்க, ராமசாமிக்கு எப்படி கொடுத்தாரு அவருக்கு?
உனக்கு 500 ரூபா தரேன்.
நீங்க தான்.
10,000 அன்னைக்கு சூழ்நிலை அப்படி இருக்கு, இதை வாங்கிவிட்டேனே.
என்ன சூழ்நிலை? விடுங்க, ரெண்டையும் சேர்த்து பிடிச்சிருக்கீங்க.
விடுங்க, வாங்கினா போட்டேன். அந்த குறால் சேர்த்து பிடிப்பா இருக்கு.
வாங்கினது 11 ரூபாடா.
நம்ம 11 ரூபாய்க்கு வாங்குவியா? 9 ரூபாய்க்கு கேட்குறேன், இது பண்ணிட்டு இருக்கியா?
11 ரூபாய்க்கு.
சொருக்கு இருக்குது.
11 ரூபா வாங்கினது எனக்கு என்ன லாபம் தரேன்?
சொருக்கு இருக்கு அதுல.
இல்லடா, ஈனாது.
ஆமா, ஈனாது. ஒரு வீட்டுல நின்றுச்சு.
ஈனல உருப்படி. பல்லு இன்னும் போட்டிருக்கான்னு பாரு. பல்லு போட்டிருக்கான்னு பாரு.
விடுங்க, ஜாவுட்டி போட்டு போய் வத்தி போய் கிடக்கு.
பல்லு ஓம்பிட்டு தான் ஜாவுட்டி இருக்கேன்.
ஏன் புடிச்சு பாருங்க.
அதுதான் ஜாவுட்டி இருக்கேன்.
இங்க புடிச்சு பாருங்க.
புடிச்சு எது வேண்டாம், யாரு எது கூட வரும்னு பார்ப்பான்.
நான் அறுக்கிறேன்.
அடுத்த இல்லாட்டா இதை இழந்துட்டு போயிரு, இல்லாட்டா ஏம்ட்ட இழந்துட்டு போயிரு.
விடுங்க.
இல்லாட்டா ஓம்ட்ட இழந்துட்டு போயிரு, இல்லாட்டா ஏம்ட்ட இழந்துட்டு போயிரு.
ஆட்டம் பறிக்காம பாருங்க, விளையாடுறது. அதுக்கு தான் 10,000. இல்லைன்னா அது 8,000 தான். விடுங்கன்னு சொன்னா ஒண்ணு.
இந்த கிடா குட்டி எவ்வளோ சரியா? வர வர ரொம்ப ஆசைப்படுறாருப்பா, கொடுக்குறாருலப்பா.
விடுங்க, 10,000 வாங்கி விடுங்க. அது எவ்வளவு நட்டத்துக்கு வித்தாலும் நான் 10,000 தான் விடுங்க.
இல்ல, ஆத்தாடி முதல் போற. நீ என்ன இப்படி பேசுற நீ?
கூட 200 ரூபா சேர்த்து போட்டேன்.
அதெல்லாம் கொடுக்க மாட்டேன். 11 ரூபா வாங்க.
விடுங்க, போட்டேன்.
விடுங்க, ரெண்டையும் சேர்த்து ஒண்ணு, இந்த கிடாயை நீங்க ரெண்டையும் வீங்க. விடுங்க, வித்து தாருங்க, விடுங்க.
கொடுக்க மாட்டேன். 11 ரூபாய் அசல் கிடக்காது. இருந்தா பண்ணிடுவேன்.
ஏய், 10,000 வாங்கி விடுங்க.
அது கடைக்கு வாங்கல, வித்து பார்க்குற கேட்குறாரு. விடுங்க, போட்டு ஜோடி சேர்க்கறதுக்கு.
ஏய், இந்த கடைக்கு வாங்கலையா? எனக்கு
கடைக்கு வாங்கலிட்டா அதுக்கு நானா கிடைச்சு உனக்கு?
இந்த ஒத்தை வாங்க.
கொடுக்க மாட்டேன். அது ஏன் பேசுறேன்? 11 ரூபாய்க்கு கீழே வராது.
என்ன 8,000க்கு கேட்குறாங்க? அடுத்த நான் 10,000க்கு கேட்குறேன், கொடுக்க மாட்டேன்னு சொன்னா இது.
அது எனக்கும் தெரியும்.
ஆ?
இல்ல, மூடிட்டு போற எனக்கு தெரியும்.
ஆ. அவன் கிடாயனு பிடிச்சி இழுத்தான்ல.
காயாக்குறான், காய்.
விடுங்க.
இல்ல, அது வராது.
நீ விடுங்க சொல்றேன்.
சொல்றது வாங்க.
விடுங்க சொல்றேன், விடுங்க.
வாங்கி
விடுங்க சொல்றேன். 500 ரூபா தான், விடுங்க. உங்களுக்காண்டி தான், போ.
போங்க ஏன்னு.
நீங்க புடிச்சு கொடுத்தாங்க. போங்க. 500 ரூபா சொல்லிருக்கேன்.
இங்க வா.
500 ரூபா சொல்லிருக்கேன்.
புர்ரா தம்பி.
நில்லுங்க.
இல்ல, கொடுக்க மாட்டேன்.
நில்லுங்க.
இங்க வா.
நில்லுங்க.
கொடுக்க மாட்டேன். அது முதல் போயிருமுடா.
நான் வாங்கி தரேன் காசு. என்ன 11 ரூபா தானே வாங்கியா?
காசு வாங்கி தரேன், முதல் போயிரும்.
முதல்ல என்ன போகுது முதல்ல?